லியாஸ் தமிழரசன்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெண்களை ஏமாற்றி ஐம்பது சவர நகை ஐம்பது லட்ச ரூபாய் பணம் வரைக்கும் ஏமாத்திருக்காரு. police விசாரணையில் இப்போ இருக்காரு.
அவர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வடக்கு பாஜக மா பாஜக இளைஞரணி செயலாளர், சட்டக்கல்லூரி மாணவர் வேற சொல்கிறாங்க. எல்லாம் போய் புகலிடம் மாதிரி அதில் பூந்தா எப்படி? இவர் எப்படி இவரோட வாழ்க்கை முறை வாழ்றதுன்னா, பல சொஃபிஸ்டிகேட்டட் காரெல்லாம் வர்றது போகிறது இந்த மாதிரி. ஆனால் இந்த பொம்பளை பிள்ளைங்க இவரோட காருன்னு நினச்சிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வண்டி இப்படி எடுக்கிறது, இப்படி சுற்றுறது, இப்படி தன்னை ஒரு பெரிய பணக்காரனை போலவும் தன்னை ஒரு ப்ளே பாய் போலவும் தன்னை அப்படியே காமிச்சிட்டு வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காரு. அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் இது மாதிரி நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய ட்ரஸ்ட் உருவாகும். நம்பி வீட்டில் அவங்க அப்பா அம்மா இல்லாதப்ப, யார் இந்த லியாஸ் தமிழரசன் வீட்டில் ஆள் இல்லாதப்ப அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணோட உல்லாசமாக இருந்திருக்காரு. அப்புறம் நிறைய இடங்களுக்கு காரில் அழைச்சிட்டு போய் அதெல்லாம் பல இடங்களில் அந்த பெண்ணை வந்து உல்லாசமாக இருந்திருக்காரு. இப்போ தன்னை ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை போல் சித்தரிச்சிட்டு கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு பேமெண்ட் இதாக இருக்குது, கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி அப்படியே ரொட்டேஷனை வாங்கிடுது. இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, வருங்கால கணவர் அவர் சிரமப்பட பார்க்கலாமா கொடுத்துட்டு அவங்க வீட்டு பேரண்ட்ஸும் கொடுக்குறது தப்பு இல்லைன்னு சொல்லி நகையும் இருபது சவரனை கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தாக்க அதுக்கு பிறகு சரியாக மதிக்கிறது இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லை, உன்னோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லாத விட்டு இவங்க பழக்க வழக்கமே வேண்டாம், எங்கள் பணத்தை கொடுத்துரு நாங்கள் விட்டுறோம் அப்படின்றாங்க. அந்த வீடியோ தான் ஆடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கேன்.
ஆ அவங்க அம்மா பேசின ஆடியோ ரிலீஸ் பண்ணி
அவங்க அம்மா அவங்க அப்பாவும் வாங்கி பேசுகிறாரு ஏழுமலை.
நீ பேச, நீ அழியிற நாள் வந்துச்சுன்னா நீ எவ்வளவு நாள் பேச, எவ்வளவு தெனாவட்டு உனக்கு. பொண்ணுங்களை ஏமாத்தி தின்ற நாய் நீ. உன்னை எவ்வளவு இதுவா பொம்பளைங்களை ஏ- இருடா, ஒன் ஹவர்ல உனக்கு வரேன்டா. police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். ஆ சரி வா.
உடனே அவங்க புகார் கொடுத்தோடனே காவல்துறை வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும். உடனே அவனை கேட்ச் பண்ணிட்டாங்க. கேட்ச் பண்ணி செல்லை திறந்து பார்த்தா தான் அதிர்ச்சி காத்திருக்கு. பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து பெண்களோட ஆபாச வீடியோக்கள் உள்ள இருக்கு. அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட வீடியோஸ். இவரோட கேரக்டரே அதுவாக தான் இருந்திருக்கு. வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ராப் பண்ணுறது, அவங்கள பிளாக்மெயில், பணம் கொடு அதை கொடுன்னு மிரட்டுறது.
பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
வீடியோலாம் எடுத்தோன்னே police அதுக்கப்புறம் தான் இவனை கிடுக்குப்பிடி விசாரணை கொண்டு வர்றாங்க. எல்லாரையும் ஏட்றா கான்டாக்ட்லாம் ஏட்றான்னு பார்த்தா கடந்த வாரம் அச்சரப்பாக்கத்தில் ஒரு கேரளா பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு. பத்து பொண்ணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பத்து பேரோட லைஃப்
இல்லை, வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணுறது பெரிய அஃபென்ஸ்ல சார்.
ரொம்ப பெரிய ட்ரெஸ்பா எலக்ட்ரானிக் ட்ரெஸ்பாசிங், வீடியோ எடுத்து அத்துமீறல், பிளாக்மெயில் பண்ணுறது ரொம்ப தப்பானது. எல்லாமே ஆக்ட் கூடி வந்துட்டு தமிழரசன் சட்டத்தின் மேலே தப்பிக்கவே முடியாது. அவ்வளோ எளிமையான விஷயம் கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தாம்பரத்தை சேர்ந்த லியாஸ் தமிழரசன்றவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெண்களை ஏமாற்றி ஐம்பது சவர நகை ஐம்பது லட்ச ரூபாய் பணம் வரைக்கும் ஏமாத்திருக்காரு. police விசாரணையில் இப்போ இருக்காரு. police விசாரணையில் பார்த்தீங்கன்னா அவர் ஃபோனில் நிறைய இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்குது, நிறைய பெண்களை பிளாக்மெயில் பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த கேஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
இவர் பார்த்தீங்கன்னா லியாஸ் தமிழரசன் தான். அவர் சட்டக்கல்லூரி மாணவர் வேற சொல்கிறாங்க. எல்லாம் போய் புகலிடம் மாதிரி அதில் பூந்தா எப்படி? அவர் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வடக்கு பாஜக மா பாஜக இளைஞரணி செயலாளர் பதவியை பார்த்தேங்க, கட்சியையும் பார்த்தேங்க, பாஜகவில் இருந்தவர் தான். இவர் ஆரம்பத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலங்களில் தன்னோட படிக்கிற சக மாணவியை காதலிக்கிறார். ரெண்டு பேரும் பழக்கமாக இருந்திருக்கு. அப்புறம் காதலாக மாறுது.
இப்போ அவங்க தான் இதில் கம்ப்ளைண்ட்டு. சேலையூர் police ஸ்டேஷன் தான் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு.
ம்.
தாம்பரம் தாம்பரம் கேம்ப் ரோடு சேலையூர்.
ம்.
நேராக போய்ட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள காதலிச்சு வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காப்புல. இவர் எப்படி இவரோட வாழ்க்கை முறை வாழ்கிறதுனா, பல சொஃபிஸ்டிகேட்டட் காரெல்லாம் வர்றது போகிறது இந்த மாதிரி வீடியோ இன்ஸ்டாகிராம் பேஜெல்லாம் போய் பாருங்கள், அவரோட பேஜ் பிளாக் பண்ணாமல் தான் இருக்குது.
ம். ஆ, பார்த்துருக்கேன். ம்.
எல்லாம் பயங்கர ரிச்சான கார் தான் அவர் யூஸ் பண்ணுறதுலாம். ஆனால் இந்த பொம்பளை பிள்ளைங்க இவரோட காருன்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்கு.
ம்.
அது வண்டியில் ஷோரூம் போனீங்கன்னா டெஸ்ட் டிரைவுக்கு ஆயிரம் வண்டி கொடுக்க போகிறாங்க.
ஆமா.
இதில் என்ன இருக்குது? ஒரே நாளில் கூட பத்து ஷோரூமில் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம்.
ம்.
இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வண்டி இப்படி எடுக்கிறது, இப்படி சுற்றுறது, இப்படி தன்னை ஒரு பெரிய பணக்காரனை போலவும் தன்னை ஒரு ப்ளே பாய் போலவும் தன்னை அப்படியே காமிச்சிட்டு வீட்டுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்காரு அந்த பொண்ணை.
ம்.
இந்த சேலையூரில் கம்பளை கொடுத்த பொண்ணை அழைச்சிட்டு போய் அப்பா அம்மாட்ட அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அவங்க அப்பா பேர் ஏழுமலை, அவரும் இதில் ஒரு தலைமறைவாயிட்டார்.
ம்.
அழைச்சிட்டு போய் இது மாதிரி நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய ட்ரஸ்ட்டு உருவாகும். ஏன்னா அதிகபட்சம் நீ வந்து ஊட்ட கொட்டை காமிக்க மாட்டேன், வீட்டில் கொண்டு அறிமுகப்படுத்த மாட்டேங்கிறது தான் பொண்ணுங்களுடைய அவநம்பிக்கை.
ம். ம்.
நீ டைரெக்டாக வீட்டுக்கே அழைச்சிட்டு போய் இதுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், லவ்லேயே இது ஒரு டெக்னிக்காக அட்டாக்கு, எடுத்த எடுப்புல கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்குறது.
ம். ஆமா.
அப்போ பொண்ணுங்களுக்கு வந்து கூடுதல் நம்பிக்கை வரும்.
ம்.
வா லவ் பண்ணலாம், லவ் விட்டு அப்புறம் ஓடிடலான்னா ஓடிடுவாங்கிற மாதிரி நினைப்பாங்க. டேரெக்டாக வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு அறிமுகப்படுத்தி வச்சோன்னே நம்பிட்டு இந்த பொண்ணு நம்பி வீட்டில் அவங்க அப்பா அம்மா இல்லாதப்ப, யார் இந்த லியாஸ் தமிழரசன் வீட்டில் ஆள் இல்லாதப்ப அழைச்சிட்டு போய் அந்த பொண்ணோட உல்லாசமாக இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் நிறைய இடங்களுக்கு காரில் அழைச்சிட்டு போய் அதெல்லாம் பல இடங்களில் அந்த பெண்ணை வந்து உல்லாசமாக இருந்திருக்காரு.
ம்.
அப்புறம் உடனே இவரோட வழக்கமான டெக்னிக்கை யூஸ் பண்ணுறது, கொஞ்சம் இஎம்ஐ கட்டணும் இந்த மாதம், கொஞ்சம் அங்கே பணம் வராமல் இருக்குது, இங்கே பணம் வராமல் இருக்குது, அங்கேருந்து பணம் வரல, இங்கேருந்து பணம் வரலன்னு ஒரு கதையை ஆரம்பிப்பாங்கல்ல.
ம். ம். ம்.
முதல்ல உங்களுக்கு செலவு பண்ணுறது, உங்களை செலவு பண்ணி என்னத்தை பெரிய பெரிய செலவு பண்ணி வைரத்தில் தோடு வாங்கி போட்டுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சில்லற செலவாக பண்ணுறது தானேங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ஆகிட போகுது,
ம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம்.
அவ்வளோதான்.
ம்.
அதிகபட்சம் ஐயாயிரம் ஆகட்டும் பத்தாயிரம் ஆகட்டும் என்ன ஆகிட போகுது?
ம்.
ஐடிசி சோழாவிலே போய் சாப்பிடுங்க, பெரிய ஜார்ஜ் ஹோட்டலே சாப்பிடுங்க, எவ்வளோ வந்துட போகுது?
ம்.
இன்னும் பெரிய மூவாயிரரூவா சாப்பாடு, மூவாயிரரூவா சாப்பாடு அவ்வளோதானே.
பெரிய அமௌண்ட்ல வரும்.
அது இப்படி செலவு பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சிடுறது. இப்போ தன்னை ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை போல் சித்தரிச்சுட்டு கொஞ்சம் இதாக இருக்குது, ஒரு பேமெண்ட் இதாக இருக்குது, கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி இப்படியே ரொட்டேஷனை வாங்கிடுறது. இந்த பொண்ணு என்ன செஞ்சிருக்கு, வருங்கால கணவர் அவர் சிரமப்பட பார்க்கலாமா, உன்கடினியில் வருந்தால் என் உதிரம் புட்டுதடிங்கிற மாதிரி இல்லை, ஐயோ சிரமப்படுறானே தமிழரசன், அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுப்போம் பணத்தை கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க வீட்டு பேரண்ட்ஸும் எதிர்கால கணவன் வர்றப்பெல்லாம் சொஃபிஸ்டிகேட்டடான காரில் தான் வருவார், ஆண்டி ஆண்டின்ட்டு, அவருக்கும் கொடுக்குறது தப்பு இல்லைன்னு சொல்லி நகையை இருபது சவரனை கொடுத்துட்டு.
ம். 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 சார், இருபது சவரன் நகை, இருபது லட்ச ரூபாய் பணம்லாம் வந்து பெரிய அமௌண்ட் இல்லையா சார்?
இன்றைக்கி வந்து இருபது சவரனா ஈராறு பன்னெண்டு, இன்றைக்கி வந்து சவரன் அறுபது அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சு எழுபது ரூபா போயிட்டு பார்த்துங்க, ஈரேழு பதினாலு எத்தனை லட்ச ரூபான்னு பார்த்துங்க, பெரிய அமௌண்ட்டு தான் இது.
ம். ம்.
சரி கல்யாணம் ஆனால் இவ்வளோ டௌரி கொடுக்க போகிறோங்கிற ஃபீலில் அவன் கொடுக்குறது தானே, போயிட போகிறான்.
ம்.
எப்படி எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணானோ, இப்போ நீ கொடுக்கலாம் நான் வேறு ஒரு லவ்வரோட போயிடுறேன்னு சொன்னால் கொடுத்துட்டு தானே இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ணியிருக்க முடியுங்கிற ஒரு அசம் அசியூம் தான்.
ம்.
அப்புறம் பார்த்தாக்க அதுக்கு பிறகு சரியாக மதிக்கிறது இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லை, உன்னோட நடவடிக்கையெல்லாம் சரியில்லாத விட்டு இவங்க வேண்டாம், இந்த பழக்க வழக்கமே வேண்டாம், எங்கள் பணத்தை கொடுத்துரு, நாங்கள் விட்டுறோம் அப்படின்றாங்க.
ம்.
அந்த வீடியோ தான் ஆடியோ தான் ரிலீஸ் ஆகிருக்கேன்.
ஆ, அவங்க அம்மா பேசின ஆடியோ ரிலீஸ் பண்ணிருந்தாங்க.
அவங்க அம்மா அவங்க அப்பாவும் வாங்கி பேசுகிறாரு ஏழுமலை.
இப்ப நான் என்ன நியாயம் இல்லாம பேசுனேன்? எங்க காசு வாங்கி மூணு வருஷம் ஆகுதுங்க, இன்னும் தரவே இல்லை, தரம் தரேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டேன். இதுல என்ன நியாயம் இல்லாம போச்சு? இதுல என்ன நியாயம் இல்லாம போச்சு சொல்லுங்க.
யார் இந்த பையனோட அப்பா, தமிழரசனோட அப்பா, வாயிலேருந்தோடு பேசி உன்னால் ஆனதை பாரு அப்படின்ட்டு வச்சுட்டாங்க.
ம். அவரும் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு சார்.
சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
பையனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் பண்ணாமல் எப்படிங்க பண்ண முடியும்?
ம்.
வீட்டில் உள்ளவங்க ஏங்க இதுக்கு சொல்கிறீங்களே, கன்னியாகுமரி காசி வழக்கு இருக்குல்ல, தண்டனை ஆகிட்டான் இப்போ.
ஆமா.
இவன் இவன் இங்கே சென்னை காசி, அவ்வளோதான், இன்னும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் பண்ண வேண்டாம்.
இதே மாதிரி நிறைய பேர் வெளியே சுத்தி தான் இருக்காங்க.
கன்னியாகுமரி காசியோட அப்பாவும் அக்யூஸ் தானுங்க அந்த வழக்கில்.
ஆமா.
அவர் வந்து ஆதாரங்களை அழித்தவர். எதை இந்த இவரோட ஹார்ட் டிஸ்கெல்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எரேஸ் பண்ணி விட்டது.
ம். அவர் laptop, ஹார்ட் டிஸ்க் எல்லாத்தையும் எரேஸ் பண்ண பார்த்தாரு.
அவர் எரேஸ் பண்ணவர் அவங்க அப்பா, அவரே அக்யூஸ் தான் அந்த வழக்கில், காசி வழக்கில் ஏ டூ அவர் தான்.
ம்.
அதே வேலையை தான் இவர் பார்த்துருக்காரு,
இப்போ இவங்க அப்பா வந்து எஸ்கேப் ஆகி எங்கேயோ ஒளிஞ்சிருக்காரு.
எஸ்கேப் ஆயிருக்காரு. இப்போ பையன் தப்பு பண்ணுறான்னா அப்பா என்ன செஞ்சிருக்கேன், டேய் தப்புடாது, நியாயமாக நடந்துக்க. இல்லை திடீர்னு நீங்கள் நிறையா காசோட போறீங்கன்னா ஏதுப்பா காசு எங்கேருந்து வந்ததுன்னு கேட்கணும்ல, கேட்கணும்.
வீட்டில் இருக்கவங்க கேட்கணும். ம்.
கேட்டால் தான் அந்த புள்ள சரியாக பண்ணும், ஸ்டடி பண்ணும். கேட்கல அவர். ஏதோ பணம் வந்தால் சரி. அதான் ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டாங்களே நிறையாளர்.
ம்.
ஒரு பிள்ளைகள்கிட்ட எப்படியாவது பணத்தை சம்பாரிச்சுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுக்குறோம், தப்பு.
ம்.
இப்படித்தான் சம்பாதிக்கணும்னு ஒரு அறநெறி இருக்குது.
ஆமா.
இந்தந்த வகையில் சம்பாதிக்கணும், இந்தந்த வகையில் சம்பாரிச்சா உன்னை police பிடிக்கும், ஜெயிலுக்கு போயிடுவேன், பேப்பரில் வந்துருங்கிற சொல்லணும்ல.
ம்.
எல்லா பேரண்ட்ஸும் சொல்கிறேன், பணம் இருந்தால் தானே மதிக்கிறாங்க. அதை போய் இதுமாரி இல்லீகலாக இறங்கிட்டான்.
இப்போ இந்த பெண்கள் எல்லாம் பார்த்து ஏமாத்திக்கிட்டு அவர் அவங்க அக்காவுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அவங்க அக்கா கல்யாணத்தை ஆ
தங்கச்சி கல்யாணத்தை கிராண்டாக நடத்திருக்காரு, படா படான லைஃப்பை அமைச்சு கொடுத்துருக்காரு. தான் டோட்டலாகவே கல்பரேட்டு தான், எல்லாருமே கல்பரேட்டு தான். அவங்க அப்பா ஏழுமலையும் கல்பரேட்டு தான், ஓடி ஒளிஞ்சிட்டாப்புல. இப்போ புகார் கொடுத்தோன்னா இவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம BJP யில் இருக்கோம், கட்சி பின்னணி இருக்குது நமக்கு, என்ன வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனநிலை இவருக்கு வந்துட்டு உடனே அவங்கள்ட்ட புகார் கொடுத்தோடனே காவல்துறை வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஒரு கட்சி பின்னணி இருக்குன்ற ஒரு தைரியம். ம்.
உடனே அவனை கேட்ச் பண்ணிட்டாங்க. கேட்ச் பண்ணி செல்லை திறந்து பார்த்தா தான் அதிர்ச்சி காத்திருக்கு.
ம்.
சரி, இந்த ஒரு பொண்ணு தான் இஷ்யூன்னு வைங்களேன், பணத்தை கொடுத்து இவன் சால்வ் பண்ணியிருக்கலாம் பிரச்சனையை. சரி, பணத்தை எல்லாம் கொடுத்துட்றேன், கம்ப்ளைண்ட்டை வித்துட்டா அப்படின்னா பண்ணிவிடுவாங்க.
ம்.
பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து பெண்களோட ஆபாச வீடியோக்கள் உள்ள இருக்குது.
ம்.
அவங்களோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட வீடியோஸ். இவனோட கேரக்டரே அதுவாக தான் இருந்திருக்கு. வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு ஒரு ட்ராப் பண்ணுறது, அவங்கள பிளாக்மெயில், பணம் கொடு அதை கொடுன்னு மிரட்டுறது.
பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ஸோ வீடியோலாம் எடுத்தோன்னே police அதுக்கப்புறம் தான் இவனை கிடுக்குப்பிடி விசாரணை கொண்டு வர்றாங்க. எல்லாரையும் ஏட்றா கான்டாக்ட்லாம் ஏட்றான்னு பார்த்தா கடந்த வாரம் அச்சரப்பாக்கத்தில் ஒரு கேரளா பெண்ணை திருமணம் செஞ்சிருக்காரு.
ஓ, இத்தனை பெண்ணை ஏமாத்தி ஒரு பொண்ணை கல்யாணமும் பண்ணியிருக்காரு.
ஆமாம், ஏதோ ஒன்று பிடிச்சி டைட் பண்ணியிருக்கும்ல கல்யாணம் பண்ண சொல்லி திருமணம் பண்ணியிருக்காரு கடந்த வாரம்.
ம்.
பத்து பொண்ணுங்கிறது இது வரைக்கும் நிறையாளரு, நாளைக்கு இன்னும் கூட ரேஸ் ஆகலாம், அது நமக்கு விசாரணையில் தான் முடிவு பண்ண முடியும்.
ஆமா. ம்.
திருமணம் பண்ணோன்னே எல்லாமே அதில் வந்துட்டு வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு விளையாட்டாங்க கல்யாணம்.
ம்.
விளையாட்டு விஷயமான்னு கேட்குறேன். அவ்வளோ ஒரு கேஷுவலாக.
அவ்வளோ ஈஸியா இருக்கு.
இதே தான் காசி பண்ணால் தண்டனை ஆகிட்டான் காசி.
ம்.
கடைசி நாள் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்தான் கோர்ட்டுக்கு.
அவர அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் கூட பயமே இல்லையே சார் அவருக்கு. காசிலாம்.
காசி இதே வேலை தான். இந்த இவரும் ஜிம் பாடி தான்.
ம். ம்.
யார் தமிழரசனும் இந்த ரீல்ஸ் பண்ணுறது, ஜிம்மில் போட்டு ரீல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணி காரு எடுத்துகிட்டு போகிறது, ஆம்சம் முறுக்கி காமிக்கிறது.
ஆமா.
யாருங்க மனசை பார்க்குற? இப்போ நல்லா அகத்தோட்டம் நல்லா இருக்கா, நல்லா கார் வச்சுருக்கானா, பைக் வச்சுருக்கானா, எப்படி லைஃப் அமையும்?
ம். இல்ல police கேஸ்ன்னு மாட்டுனா நம்ம லா காலேஜ் ஸ்டூடண்ட்ன்னு சொல்லிக்கலாம்.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி.
ம்.
அதுக்கு பேனராக பயன்படுத்துகிறாங்க. சட்டம் வந்து நோபல் ப்ரொஃபஷன். ஆனால் இங்கே என்ன ஆகிப்போச்சு தெரியுமா? இதை படித்தா அதெல்லாம் வயலேட் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு தவறு. அது எவ்வளோ முன்னோர்கள் இருந்து நமக்கு அந்த சட்டப்படிப்பு நம்ம கைக்கு வந்திருக்கு.
ம்.
இப்போ நான் வக்கீல் ஆகிட்டேன்னா டைரெக்டாக வந்து வக்கீலாக குதிச்சில்லை.
ம். எவ்வளோ நாள் படிச்சிருப்பீங்க? எவ்வளோ கஷ்டப்படிச்சிருப்பீங்க.
எத்தனை ஆண்டு கால போராட்டம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க வீட்டில், காலேஜ் படித்து பாஸ் பண்ணி வந்து இங்கே ஒருத்தர் ஜூனியராக இருந்து தொழிலை கற்று நம்ம வக்கீலாகி நாற்பது வயசு சர்வே பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறோம்.
ம். ம்.
ஆனால் இவங்க அப்படி இல்லையே, ப்ளே பாய் மேரில் போயிட்டுருக்காங்க. சட்டக்கல்லூரி படிக்கிறேன்னு சொல்கிறது, மிரட்டுறது, ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறது காரில்.
ம்.
எல்லாரும் வக்கீலா ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு?
இப்பல்லாம் இவங்கெல்லாம் பண்ற தப்ப மறைக்கிறதுக்காகவே லா காலேஜ் படிக்கிறாங்களோன்ற மாரி வந்திருக்கு.
அப்படிதாங்க இப்போ ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ நீங்கள் ப்ரெஸ்ஸில் வேலை செய்கிறீங்க, நீங்களே ஊடகம்னு தான் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு விஷுவல் மீடியா.
ஆமா.
ப்ரெஸ்ஸுங்கிறது வந்து அச்சு மீடியா, பத்திரிக்கை.
ம்.
ஆனால் எல்லாரும் ப ப்ரெஸ்ஸுன்னு ஒட்டிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒட்டிட்டா கூட லாஜிக்.
ம்.
எல்லாரும் ஒட்டிக்கிறது, எல்லாரும் மனித உரிமை கழகம்னு வச்சுக்கிறது.
ம்.
எல்லாம் யார் வச்சுருக்கா? பின்புலத்தை போய் பாருங்கள். ஹியூமன் ரைட் ஆர்கனைசேஷன் நம்ம நாட்டில் பேனிங் நடத்தக்கூடாது, என்ஜிஓ நம்ம நாட்டில் நடத்தக்கூடாது, எல்லாமே ஆர்கனைசேஷன்.
ம். ஆமா.
ஸோ கன்னியாகுமரி காசி என்ன பண்ணுறான்னு கேளுங்க. அவனுக்கு இவனுக்கு ஒரு சின்ன ஒற்றுமை இருக்குது. காசி இதே தான், நல்லா ஆம்ஸ் காமிக்கிறது, பீர் பாட்டில் குடிச்சிட்டு வீடியோ போடுறது, கார் விதவிதமான காரு வச்சுட்டு இங்கே சென்னையில் தான் ஒரு டாக்டர், பல் டாக்டர், அவங்கள்ட்ட லவ்விங் ஆகி பணம் ஏகப்பட்டது வாங்கிட்டான்.
ம். ம்.
பணத்தை திருப்பி கேட்கக்குள்ள தான் கிளாஷ் ஆகுது. அப்போ தான் ஒரு கம்ப்ளைண்ட் அடிக்கிறாங்க.
ம்.
பார்த்தா வருது கம்ப்ளைண்ட், அவன் laptop உக்குள்ளேருந்து.
ம்.
அவங்க அப்பா laptop பை அழிக்கிறார், ஃபார்மேட் பண்ணுறாரு.
ம்.
அதான் ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமையை பாருங்க. அப்பா எப்படி அக்யூஸ்டா, இதுதான் அக்யூஸ்டு.
பையன் தப்பு பண்ணா அப்பா தானே சொல்லணும். அப்பாவே சப்போர்ட் பண்ணா எப்படி?
சப்போர்ட் பண்ணால் எப்படி? நியாயமே இல்லை இல்லை. அதனால தான் இவங்க அப்பா அப்ஸ்காண்ட், வீட்டில் police ஆள் இல்லை, தேடிட்டு இருக்கு police.
ம்.
அப்போ கன்னியாகுமரி காசி சேம் பேட்டர்ன் இவன் பண்ணது, வேறு எந்த இது இல்லை.
ம்.
கன்னியாகுமரி காசி தண்டனையாச்சு. இப்போ இவனுக்கு பார்த்தீங்கன்னா டைட்டாக வழக்கு நடத்த தண்டனை தான் ஆகும்.
ம்.
ஏன்னா ஃபுல் ஆதாரம் இருக்குது. இந்த ஒரு பொண்ணை நீங்கள் செட்டில் பண்ணி பஞ்சாயத்து பண்ணிடலாம்னு நினச்சிருக்காங்க. மற்றவங்க இருக்காங்கல்ல, எல்லாரையும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வர சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு நாள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட் ரகசியமாக வந்து கொடுப்பாங்க.
ம்.
அடுத்த கட்ட விசாரணையில் இது புலமாகும். இதுக்கு ஒரு கட்சி பேனர் பின்னாடி, வக்கீலுங்கிற ஒரு பேனரு, கட்சிங்கிற ஒரு பேனரு, இதை பயன்படுத்திட்டு உள்ளுக்குள்ளே என்ன அக்கிரமம் வேணுமோ பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ம். இல்ல அவங்க அம்மா தைரியமா கம்ப்ளைண்ட் குடுக்கவே தான் இந்த மாரி விஷயம் வெளிய தெரியுது.
பாராட்டணும், அவங்கள பாராட்டணும்,
ம்.
நீ பேச, நீ அழியிற நாள் வந்துச்சுன்னா நீ எவ்வளவு நாள் பேச, எவ்வளவு தெனாவட்டுல உனக்கு பொண்ணுங்களை ஏமாத்தி தின்ற நாய் நீ. உன்னை எவ்வளவு இதுவா பொம்பளைங்களை ஏக இருடா, ஒன் ஹவர்ல உனக்கு வரேன்டா, police ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். ஆ சரி வா.
அவங்க அம்மாவை நம்ம பாராட்டணும். சரி ஒழிஞ்சு போகுதுன்னு ஒதுங்காமல் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க தைரியமாக.
ம்.
கொடுத்த உடனே தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க. இல்லைன்னா எங்கே போய் இவங்க தேடி பிடிச்சி கொடுத்து அந்த தைரியம் தாங்க மென்னுக்கு. நீ எங்கே போயிடுவா பார்த்துடலாம், அந்த ஆடியோட அதானே சொல்கிறேன், எங்கே போறீன்னு இப்போ பார்த்துடலாம் அப்படின்னு. இப்போ முடிஞ்சு போச்சு.
ம். இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எப்படி சார் கொண்டு போவாங்க? அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனைனா என்ன கொடுப்பாங்க அவருக்கு?
காசுக்கெல்லாம் லைஃப் இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ்மெண்ட் கொடுக்கலையா, அது மாதிரி கொடுப்பாங்க. இப்போ இதை பொறுத்தவரை அவர் ஈஸியாக நினச்சிட்டு இருக்காரு.
ம்.
என்னன்னா ரெண்டு பேருமே ஒரே ஒற்றுமை என்னன்னா ரெண்டு பேரும் கொலைகள்லாம் இது பண்ணலை, பிளாக்மெயில் தான்.
பிளாக்மெயில். ம்.
பொள்ளாச்சி சம்பவம், பாலியல் சம்பவம் என்டையர் டிஃப்ரெண்ட், இது கிடையாது. அது இதை விட இப்போ பல மடங்கு மோசம்.
ம்.
அது வந்து அவங்க பொண்ணுங்க கன்சென்ட் இல்லாமல் எல்லாரோடையும் படுக்க வச்சாங்க.
ம்.
அந்த பொண்ணு இப்போ வந்து லவ் ஆ மிரட்டி இப்போ நாலஞ்சு பேர் கூடி பலவந்தமாக பண்ணுறது பொள்ளாச்சி பாலியல் சம்பவம்.
மிரட்டி பண்றது. ம்.
இது அப்படி இல்லை. இது வந்து இவன் one one man army love பண்ணுறது, அப்புறம் ப்ளே பாயின்னு சொல்லுவாங்க அதை, உமலைசர் பொறுக்கி பொம்பளை பொறுக்கி தானே இதில் அப்படியே பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி பிக்கப் பண்ணி இப்படியே ஓட்டிகிட்டு இருந்திருக்கான்.
love பண்ணி ஏமாத்துறது. ம்.
இதெல்லாம் நல்லா முறையாக நடத்தினா இப்போ எல்லாம் பிஎன்எஸ் ஆக்ட்லாம் திருந்தி வந்துட்டு
ம். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி கேஸ் எத்தனை கேஸ் சார் வரும்?
லவ் இது மாதிரி லவ் அஃபேர் கம்ப்ளைண்ட்டா இருக்கும், இல்லாமல் இருக்காது. எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது கொஞ்சம் நம்ம ஹார்ட் ஆஃப் சிட்டியில் இருக்கும். இவன் பொலிட்டீஷியன் பேக்ரவுண்டு, அதனால கொஞ்சம் மீடியாவில் நல்லா ஈஸியாக தெரியுது. ரெண்டாவது நொட்டோரியஸ் கேஸ் இது.
ம்.
பத்து பொண்ணுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, பத்து பேரோட லைஃபு
இல்ல வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்றது பெரிய அஃபென்ஸ்ல சார் அது.
ரொம்ப பெரிய ட்ரெஸ்பா எலக்ட்ரானிக் ட்ரெஸ் பாசிங் இது.
ஆ.
வீடியோ எடுத்து அத்துமீறல், பிளாக்மெயில் பண்ணுறது ரொம்ப தப்பானது. எல்லாமே ஆக்ட் கூடி வந்துட்டு தமிழரசன் சட்டத்தின் பிள்ளை தப்பிக்கவே முடியாது. அவ்வளோ எளிமையான விஷயம் கிடையாது. ஏன்னா பெண்ணை இப்போ வந்து விருப்பப்பட்டு எத்தனை வாட்டி இணைந்தாங்க, இப்போ மிரட்டி வீடியோ காமிச்சு எத்தனை வாட்டி இணங்க வச்சாங்கிறத முதல்ல கவனிப்பாங்க. அப்புறம் வீடியோ எடுத்தது அஃபென்ஸு, வீடியோ எடுத்துக்கு மிரட்டினது அஃபென்ஸு, பணத்தை வாங்கினது அஃபென்ஸு, நகையை வாங்கினது அஃபென்ஸு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி ப்ராக்கெட்டில் அப்படி தான் சட்டத்தில் எழுதியிருக்கு, ஆசை வார்த்தை கூறி உடல் உறவு கொண்டது, இவ்வளோ அஃபென்ஸ் இருக்குல்ல.
ம். இப்போ புதுசா ஒரு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையும் கெட்டிருக்காரு.
புதுசாக வேற கல்யாணம். இப்போ என்ன ஆகுது, பாலிகேமி பலதார மணம் நம்ம ஆக்ட்லேயே கிடையாது, நம்மளோட நடைமுறையிலேயே பாலிகேமி கிடையாது நம்மள்ட்ட.
ம்.
பைகேமினா இருதார மணம், பாலிகேமினா பலதார மணம். பலதார மணங்கிறது நம்ம அஃபென்ஸ். நமக்கு இஸ்லாத்தில் இருக்கிற தலாக் சொல்லி நீங்கள் முறைப்படி ஜமாத் வழியாக தான் நீங்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம பண்ணக்கூடாது. இந்து இந்து மேரேஜ் ஆக்ட் அதை அனுமதிக்காது. அதை விட்டு கண்டிப்பாக அவருக்கு கடுமையான தண்டனை இருக்கும். பாலிகேமியுமே யாருமே கம்ப்ளைண்ட் கொடு, இப்போ இஸ்லாத்தில் சொல்கிறீங்களா கல்யாணம் பண்ணிக்கலான்னு நிறைய புரிதல் இல்லாமல் சொல்கிறாங்க. அவங்க போய் புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுப்பாங்க.
ம்.
நீங்கள் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட் கூட இப்போ ரீசெண்டாக ஒன்று சொன்னிச்சுன்னு சொல்லியாங்க, தப்பு அது, அப்படி இல்லை.
ம்.
இது நல்ல பிளாட்ஃபார்ம் எனக்கு சொல்லி கொடுத்தீங்க இந்த இடத்த. இப்போ இப்போ நீங்கள் திருமணம் ஆன நீங்கள் நீங்கள் இன்னொரு ஸ்டெப் நீ மீன்ஸ் இன்னொரு செட்டப் நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா உங்கள் ஒய்ஃபு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணும்.
ஆமா, சட்டப்படி அவங்கள டிவோர்ஸ் பண்ணிட்டு ம்.
டிவோர்ஸ் ப்ராப்பராக நீங்கள் கோர்ட் வழியாக தான் டிவோர்ஸ் பண்ணணும்.
ம்.
police ஸ்டேஷனில் டிவோர்ஸ் பண்ணுறாங்கிறது, பத்திரத்தில் டிவோர்ஸ் பண்ணி நோட்டரி பப்ளிக் பண்ணிட்டா செல்லுங்கிறதெல்லாம் செல்லவே செல்லாது. You are go to proper family court வழியாக தான் நீ டிவோர்ஸ் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன மைண்ட் செட்ல சார் பண்ணுவாங்க? அவங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, இதே மாதிரி நம்ம தங்கச்சிக்கோ அக்காக்கோ நடந்தா என்ன பண்றதுன்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்களா சார்?
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க நிறையாளர், கரும்பு திங்க கூலியான்னு கேட்பாங்க.
கரும்பு திங்க கண கரும்பு இனிப்பாக இருக்கும். அதுமாரி இவன் நினச்சிருது பொண்ணுங்க லைஃப்பை. இப்போ என்ஜாய்மெண்ட்டுக்கு என்ஜாய்மெண்ட்டும் கிடச்சிருது பொண்ணுங்க, காசு காசு கிடச்சிருதுல்ல, வேலைக்கு போக இல்லை நீ தினம் உனக்கு ஜிபே யாராவது பண்ணிகிட்டே இருந்தால் எதுக்கு பண்ணி வேலைக்கு போகிற? டெய்லி காலைல எழுதுனா hi honey how are you GPay டைங்னு ஒரு ஐயாயிரம் வந்து வந்துச்சுன்னு வச்சு எதுக்கு வேலைக்கு போக போகிறீங்க? சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதானே.
இது தப்பு தானே சார்? மாத்திரை அன்னைக்கு ஜெயிலுக்கு போகணுன்றது தெரியாதா?
அதுதான் எப்படி மேனேஜ் பண்ணிடலாம்னு நினைக்கிறது. இப்போ இவன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுனா இன்றைக்கி இதில் ஒரு நாலு வருஷம் இல்லை ஒரு அஞ்சு வருஷம் வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதில் ஒரு ஏழு வருஷம் மேனேஜ் பண்ணியிருக்கான். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இவன் கேம் ஸ்டார்ட் பண்ணானான்னு நமக்கு தெரியல.
ஏழு வருஷம் இந்த மாதிரி எப்படி ஆமா.
அது இந்த பொண்ணு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து பழக்கம் நிறையாளரு, அதுக்கு முன்னாடியே இவனுக்கு இப்போ ஹேபிட் இருந்திருக்கலாம்ல, எப்போ இருந்து பழக்கம்னு தெரியல.
மற்ற பொண்ணுங்களா எப்பத்துல இருந்து பழக்கம் தெரியாது. ம்.
அதை நம்ம பிடிக்கணும்ல. இது எப்படி நான் இது அதான் சொல்கிறேன், இந்த ப்ளே பாய் இந்த படங்கள் எல்லாம் காமிக்கிறாங்கல்ல, அப்படியே மூவிங்லேயே இருக்குது, ஜிப்சி மாரி ரன்னிங்லேயே போயிட்டுருக்கலாம் அப்படின்னு நினைப்பில் பண்ணிடுறது.
ம். ம்.
ஆனால் இது அவ்வளோ எளிதான விஷயமா அமையாது. இப்போ வந்து இந்த இந்த வழக்கு, இந்த தமிழரசன் வழக்கு, காசி வழக்கு, இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவ வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு, இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
ம்.
நம்ம எப்படி வாழக்கூடாதுன்னு இருக்கு நிறையாளர். பட்னியாக இருந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ உன் பசி அஞ்சு ரூபா இருந்தால் அம்மா உணவகத்தில் போய் சாப்பிட்றலாம், உன் பசியாறிடும்.
ம்.
யார்கிட்ட சாப்பாடு கேட்டால் வாங்கி கொடுப்பான். ஆனால் தவறான வழியில் இளைஞர்கள் கண்டிப்பாக போகக்கூடாது. இந்த பெண்களும் சொல்கிறேன், சட்டம் சாதகமாக இருக்கிறதெல்லாம் அப்புறம் ஆஃப்டர் crime தான் நீங்கள் வந்து சட்டத்துக்குள்ளே வர்றீங்க.
ம். ம்.
பிஃபோர் கிரைமே நான் சொல்கிறேன், குற்றம் நடக்காமல் தடுப்பது நம்ம கையில் தான் இருக்குது.
ஆமா.
எந்த ஆண்களையும் நம்பாதீங்க. காதல், கத்திரிக்காய், வெங்காயம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் பே கேட்க நல்லாயிருக்கும், விஷுவலில் பார்க்க நல்லாயிருக்கும், ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அது சாத்தியப்படாது.
ம்.
இப்படி ஒரு பொறுக்கியை கல்யாணம் பண்ணி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்?
ம்.
எவ்வளோ நாள் அவரோட வாழ்ந்துட போகிறீங்க? ப்ராப்பராக ஒரு வருஷத்தில் டிவோர்ஸ் பண்ணுவாங்க கொண்டு வச்சு.
ஆமா.
அதனால் உங்களுடைய தேர்வு நல்ல தேர்வாக இருக்க வேண்டும். நன்றி.
ரொம்ப நன்றி சார்.